பிரச்சனை, வருத்தம், வேதனை இருக்காது. அந்த விஷயத்தை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கிட்டீங்கனாலே போராட்டம் நிறைந்த வாழ்க்கை உங்களுக்கு இருக்காதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதுதான் நம்ம சொல்கிற விஷயம். நிறைய பேர் நம்ம நினைக்கிற விஷயங்கள்ல பாதிப்புகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதை தாண்டி நம்ம வாழ்க்கையை கொண்டு போக முடியும்னு ஒருத்தர் நினைக்கிறோம் இல்லையா? அந்த நினைவுகள் தான் நம்ம வாழ்க்கையை முயற்சிக்கும் பெரிய லெவலுக்கு கொண்டு போகும். இன்னொரு விஷயம் நான் சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஜாதகத்தில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தரணும்னா பணம் வேணும். பணம் மட்டும் போதுமா? லக்னாதிபதி 5ஆம் இடம் 9ஆம் இடம் பலம் பெற்று 2ஆம் இடத்து அதிபதி 11ஆம் இடத்து அதிபதி இரண்டும் தொடர்புபட்டா பணமும் இருக்கும், மகிழ்ச்சியும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும், ஹாப்பியாகவும் இருப்போம். இந்த ஹாப்பினஸ் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா நாம் அடிக்கடி ஏதாவது ஒருத்தருக்கு நம்மளால் முடிஞ்சது உண்மையிலேயே சாப்பாடு கஷ்டப்படுறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். இந்த கர்மஸ்தானம் வேலை செஞ்சால் நமக்கு தொழில் நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். அப்போ 10ஆம் இடத்தினுடைய அதிபதி அப்படின்னா கர்மஸ்தானம். கர்ம காரியங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு முடிஞ்சால் உதவி பண்ணலாம், இல்லை நம்ம அந்த வீட்டில் போய் நிற்கலாம், அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்யலாம், வேலை பார்க்கலாம். இதுவும் நம்ம தொழில் அமைவதற்கு ஒரு சிறப்பான பலாபலனை தரும். எந்த இடத்தினுடைய அதிபதி எங்கிருக்கிறார் அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அது வாழ்க்கையில் ஒரு பெரிய மகிழ்ச்சியை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கடகராசி ஆயில்ய நட்சத்திரம், குழந்தை பேரை பற்றி சொல்லுங்கள் ஐயா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இது வந்து கடகத்தை பொறுத்தவரை அது நீர் ராசி. இது இவங்களுக்கு சில சமயங்களில் கர்ப்பப்பையில் நீர்க்கட்டிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவங்களுக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, தலை குளிச்சு 3வது நாள், 4வது நாள், 5வது நாள், இந்த 3 நாளைக்கும் கீவாநெல்லி பொடி இருக்காது, எல்லாரும் குடிக்கலாம். ஹீட்டு குடிக்கிறது தானே, சூடு, அது வந்து மஞ்சக்காமாலையை வந்து கட்டுப்படுத்துன்னு தான் சொல்லுவாங்க. கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போட்டு தலை குளிச்ச 3ஆம் நாள், 4ஆம் நாள், 5ஆம் நாள் 3 நாளைக்கு குடிச்சாங்கன்னா அந்த கர்ப்பப்பையில் உள்ள கட்டிகள் கரைஞ்சிரும். அதற்கப்புறம் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஈஸியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை தரும். இது வந்து நம்ம ஒருத்தருடைய ஜாதகத்தை மட்டும் வச்சு பார்க்க முடியாது. கணவன் மனைவி 2 பேருடைய ஜாதகத்தை நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு 5000 பேருக்கு மேலே குழந்தை பிறந்திருக்கு, தாராளமாக அதுக்கான வாய்ப்பு சொல்யூஷன் உங்கள்கிட்ட கிடைக்கும். திருமணம் லேட் ஆகிறது, குழந்தை பாக்கியம் லேட் ஆகிறவங்களாம் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் 95 97 35 41 31 தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டுக்கலாம், பார்த்துக்கலாம். பெயர் கார்த்திகேயன், பிறந்த தேதி போட்டார். ஓகே, சென்னை, மிதுனம் நட்சத்திரம், புனர்பூசம். ஓகே.
மிதுனம் புனர்பூசம். புனர்பூசத்தில் பிறந்தவங்க காடாறு மாதம் நாடாறு மாதம் போயிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும்னு கூட கேட்பீங்க. அது மட்டும் முக்கியம் இல்லை. நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் சரியானதாக இருக்கணும். குருமார்களை மதிக்கணும் ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் அடிக்கடி அதாவது வந்து நம்ம சொல்கிறோம்ல, தன்னுடைய குணாதிசயங்களை மாற்றிக்கொள்ளக்கூடியவங்க. இன்னைக்கு செஞ்செல்லாம் மிக நாளைக்கு மாட்டேம்பிங்க. இது செய்யலாமா வேணாமான்னு இந்த சந்தேகம் ஓடிக்கிட்டே இருக்கும், பயம் இருக்கும். ஒரு விஷயத்தை இது செய்யலாமா செய்யக்கூடாதா, இது பிரச்சனையை தந்துருமோ அப்படிங்கிறதெல்லாம் நிலையில இருக்கும். நீங்கள் என்ன செய்யுங்க, பிரச்சனைகளை தடைகள் தாமதங்களை ஏற்படுத்துது அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு புதன்கிழமை புதன்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் லட்டு வாங்கி படைச்சு அதை குழந்தைகளுக்கு கொடுங்க. பொருளாதாரம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பயப்படணுங்கிற அவசியம் இருக்காது உங்களுக்கு. பொருளாதாரத்தில் நீங்கள் எங்கேயோ போயிடுவீங்க. அது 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 அதான் உண்மை. அதில் நம்ம சொல்லுவோம், ஒரு விஷயங்களை செய்கிற போது பல பாதிப்புகளை நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ இந்த பாதிப்புகள் எங்கிருந்து வருது அப்படின்னா, நம்ம ஜாதக கட்டங்களில் கிரகத்தினுடைய இணைவு, கிரகத்தினுடைய சேர்க்கை, கிரகத்தினுடைய பார்வை, இதில் வர்ற விஷயங்கள் தான் இதெல்லாம். இதை தாண்டி நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா நாம் எடுக்கக்கூடிய முயற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம்.